தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறை வார்த்தையை நாம் சிந்திப்பதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசுவினுடைய அருளும் அன்பும் அமைதியும் சமாதானமும் இந்த காணொளியை பார்க்கின்ற ஒவ்வொருவர் உள்ளத்திலும் நிறைவாக தங்கும்படியாக நான் ஆண்டவரிடத்தில் உங்களுக்காக ஒப்பு கொடுத்து, உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வரை உள்ள இறை வாக்கியத்தை நாம் சிந்திப்போமானால், இயேசு மீண்டுமாக தம் சீடர்களுக்கு தோன்றி சீமோனின் மகனான பேதுருவிடம் கேட்கின்றார், யோவானின் மகனான சீமோனே, நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்றார். சீமோன் மறுமொழியாக, ஆம் ஆண்டவரே, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று உமக்கு தெரியுமே என்று சொல்லுகின்றார். என் ஆட்டுக்குட்டிகளை மேய் என்று சொல்லுகின்றார். மீண்டுமாக இரண்டாவது முறையாக, யோவானின் மகன் சீமோனே, நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்றார். ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என்பது உமக்கு தெரியுமே என்று திருத்தூதர் பதில் அளிக்கின்றார். என் ஆடுகளை மேய் என்று சொல்லுகின்றார். மூன்றாம் முறையாக ஆண்டவர் இயேசு, யோவானின் மகனான சீமோனே, நீ உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த திருத்தூதர் பேதுரு துயருற்று, ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே என்றார். என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதே பேதுரு இயேசுவை காட்டி கொடுத்து அவர் ஏரோதிடம் செல்லுகின்ற பொழுது அந்த பேதுருவிடம் பேதுரு, ஆண்டவரே, உம்மோடு கூட இறக்கும் நேரமானாலும் சரி, நான் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொன்ன பேதுரு, இயேசு அவரை பார்த்து, இன்று இரவு கோழி கூவும் முன் மும்முறை நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகு, யோவானின் மகனான சீமோனே, நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று மூன்று முறை அவரை கேட்கின்றார். பேதுரு மனம் நொந்து, ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஆண்டவரிடத்தில் உரிமையோடு நாம் கேட்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு நம்மை கேட்கின்ற பொழுது, நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்கின்ற பொழுது நாம் என்ன பதில் சொல்வோம்? ஆண்டவரே, உமக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்வோமா?
ஆண்டவர் இயேசு இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்ற பொழுது நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? பேதுருவை போன்று, ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியுமே, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்பதும் தெரியுமே என்று சொல்வோமா? அல்லது இன்றைய காலகட்டத்திலே வாழுகின்ற இந்த சமுதாயத்திலே ஆண்டவருக்கும் பகைவனுக்கும் இடையனுக்கும் இடையே உள்ள உறவு போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? சிந்திப்போம் என் அன்பு சகோதர சகோதரிகளே. மீண்டுமாக ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியிலே பேதுருவை பார்த்து, நீ இளைஞனாக இருந்த பொழுது உன்னுடைய விருப்பப்படி நீ செயல்பட்டாய், ஆனால் நீ வயது முதிர்ந்த காலத்திலே உன்னை மற்றவர்கள் அழைத்து சென்று நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்வார்கள், செய்வார்கள் என்று சொல்லுகின்றார். அவருடைய இறப்பை பற்றி ஆண்டவர் இயேசு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றார். முதிர்ந்த வயதிலே உன்னுடைய இறப்பு எப்படி இருக்கும் என்பதை எடுத்து சொல்லுகின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் கோவிலுக்கு செல்லுகின்றோம், ஆண்டவரை வழிபடுகின்றோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றோம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நம்மோடு உறவாடுகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு நம்மோடு பேசுகின்ற பொழுது அந்த இறை வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கின்றோமா? அல்லது ஆண்டவர் இயேசு உன்னுடைய இறப்பு இப்படித்தான் இருக்கும் என்று சொன்னுகின்ற பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ள தகுதியாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது 2000 வருடங்களுக்கு முன்பு ஆண்டவர் சொன்ன இறை வார்த்தையை இன்று நாம் வாசித்துக் கொண்டிருக்கின்றோம், இன்று நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்களும் நானும் மற்றவர்களை அன்பு செய்ய மறந்து விடுகின்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். ராயப்பர் இடத்துல அன்பை வெளிப்படுத்துகின்றார். பேதுருவ இடத்துல அன்பை, தன்னுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துகின்றார். என்னுடைய அன்பு எப்படி இருக்கின்றது, நிலையற்ற அன்பு, நிபந்தனையற்ற அன்பு என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். சில நேரங்களில் நம்முடைய உறவுகளுக்கு இடையே நிபந்தனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு அன்பாக தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்த பொருளை வாங்கினாலும் ஒரு விளம்பரத்தை நாம் அதில் வெளிப்படுத்துகின்றோம். இது எல்லா நிபந்தனைகளுக்கும் உட்பட்டது என்று சொல்லுகின்றோம். நாம் மற்றவர்களை அன்பு செய்யும் போது கூட, நம்முடைய உறவுகளை அன்பு செய்கின்ற பொழுது கூட இது நிபந்தனைக்கு உட்பட்ட அன்பாக மாறிவிடுகின்றது. காரணம், இன்றைய சூழ்நிலை, இன்றைய பொருளாதார நிலை, இவைத்தான் நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு நிபந்தனைக்கு உட்படாத அன்பை ராயப்பரிடத்திலே காமிக்கின்றார், பேதுருவிடத்திலே காமிக்கின்றார். இன்று நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு நிபந்தனையற்ற அன்போடு தான் அன்பு செய்து கொண்டு இருக்கின்றார். அந்த அன்பை நாம் புரிந்து கொள்ளுகின்றோமா? அந்த அன்பை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோமா? நம்முடைய உறவுகளோடு அன்பை பகிர்ந்து கொள்ளுகின்றோமா? நம்முடைய நண்பர்களோடு அன்பை பகிர்ந்து கொள்ளுகின்றோமா? இன்றைக்கு நீ ஒன்று செய்தால் அதை எனக்கு நீ, நான் எனக்கு செய்கின்ற பொழுது நீ அதை எனக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு, நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீ அழுக்கா இருக்கிறியா, ஆடம்பரமா இருக்கிறியா, பணத்தோட இருக்கின்றியா, பணம் இல்லாமல் இருக்கின்றாயா, செல்வந்தனா இருக்கின்றையா, ஏழையா இருக்கின்றையா, ஆனால் நான் உன்னை அன்பு செய்கின்றேன் எந்த நிலையில் இருந்தாலும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிபந்தனையற்ற அன்பு செய்கின்ற ஆண்டவரிடத்தில் நம்மையே முழுவதுமாக நாம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய உறவுகளுக்காக நாம் நிபந்தனையற்ற அன்பை கொடுப்போம். ஆண்டவரே, நீர் எங்களை நிபந்தனையற்ற அன்பால் அன்பு செய்கின்றீரே, அதே அன்பை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுப்போம், கொடு ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவர் இயேசுவும் நமக்கு நிறை ஞானத்தை கொடுப்பார். ஜெபிப்போமாக. எங்களையெல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் எம் இயேசுவே, நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீர் எங்களை நிபந்தனையற்ற அன்பால் அன்பு செய்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை, ஞானத்தை எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். உம்முடைய வல்லமையை எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு நிறைவாக தந்திரலும். சகோதர சகோதரிகள், ஆண்டவரே, இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிகளிடத்திலும் ஆண்டவரே உம்முடைய அமைதியை நிறைவாக கொடுத்தருளும். ஆண்டவரே, அவர்கள் ஒருவரை ஒருவர் நிபந்தனையற்ற அன்பால் அவர்கள் அன்பு செய்து வாழக்கூடிய ஆற்றலை நிறைவாக தந்து வழிநடத்தியருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.